ஷோப்பா, ரெண்டு நாளாக தூக்கம், நல்லா தூங்கணும்.
அம்முக்குட்டி புஜ்ஜுக்குட்டி என்னம்மா பண்ணுறீங்க? சாப்பிட்டீங்களா? சரி, சாப்பிட்டு தூங்குங்க. சரியா? காலையில் மெசேஜ் பண்ணுறேன். I love you.
ஏன் அவன் அவன் ரெண்டு மூணு நாளாக உறக்கம் இல்லாமல் வேலைக்கு போயிட்டு உடம்பு கை கால் தூங்க முடியாமல் தூங்கிக்கிட்டு இருக்கான். லவ் you baby Bujju உம்மா தாத்தலக தாத்தலக. வெளியே போய் பேசல போல.
சண்டாளி உன் பாசத்தாலே.
இந்த நேரத்தில் இவ எதுக்கு ஃபோன் பண்ணுறா? ஹலோ சொல்லுமா.
செல்லக்குட்டி, எனக்கு ஒரு சாங் டெடிகேட் பண்ணு.
சாங்கா?
என்ன சாங்காவா? டெடிகேட் பண்ணுடா.
சரி சரி அனுப்புகிறேன் அனுப்புகிறேன் வை. இவ வேற என் ஆத்மா வாங்கி தொலைத்துக்குன்னு இருக்கான், என் ஆத்மா வாங்கி தொலைத்துக்குன்னு இருக்கான். தம்பி, என் ஆள் ஒரு பாட்டு அனுப்ப சொன்னாயா?
ஆ ஆ ஆ சரி.
நான் வேற ரெண்டு மூணு நாளாக தூக்கமே இல்லாமல் வேலை பார்த்துட்டேன்னா எனக்கு தூக்கமாக வருது.
ம் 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 சரி சரி சரி.
அவள் உயிரை வாங்குவாயா? எப்படியாச்சும் ஒரு நல்ல பாட்டை அனுப்பி விட்றியா?
ம் சரி.
அம்பி அடிச்சதெல்லாம் மனசில் எதுவும் வச்சுக்காதயா.
ஆ சரி. ஆ ஆஹா அதெல்லாம் இல்லை, அதெல்லாம் இல்லை. ஆ சரி சரி சரி.
சரியா சரியா, நல்ல பாட்டை அனுப்பி விட்ரு. ஆஹா மறந்துடாத.
பாஸ்வேர்டு என்னது?
பாச நூற்றி எட்டியா? நூற்றி எட்டு.
ஆ சரி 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 சரி, போய் படுத்து தூங்குங்க போங்க.
ஆ அனுப்பி விட்றியா?
ஆ சரி போய்.
சரி வரட்டா, போய் தூங்குறேன்.
ஆ. என்னை எவ்வளவு அடி அடிச்ச? பாட்டாடா கேட்குது பாட்டு. நாளைக்கு காலையில் உனக்கு வைக்கிறேன் பாடுறா வேட்டு.
ச்சே, தெரியாமல் போய் இவனை அடிச்சிட்டமே.
The next day.
அப்பாடா, தம்பி எப்படியும் காலைல பாட்டு அனுப்பியிருப்பான். என்ன மெசேஜாக வருது? நாற்பத்தி ரெண்டு மிஸ்டு காலு, பிரேக்கப்பா? ஃபோனு மெசேஜு வாட்ஸ்அப்பில் பிளாக் பண்ணியிருக்காளா? அப்படி என்ன பாட்டு அனுப்பி தொலைச்சான்? கேட்டு பார்ப்போம்.
தூத்துக்குடி கொத்தனா தூக்கி போ. தாகப்பட்ட நெஞ்சுக்குள்ளே ஏகப்பட்ட சந்தோஷம், உண்மை சொல்லு பொண்ணே என்.
ஹலோ அண்ணே, பிரிண்டிங் ப்ரெஸ்ஸா? நாளை காலைல ஒரு கண்ணீர் அஞ்சலி போஸ்டர் அடிச்சு வைங்க, அதை வந்துடுறேன்.